Thank you. Hi வணக்கம் மோகன் பிரதர். அவங்களா குட்டீஸ்ங்களுக்கு நாங்கள் எப்போல்லாம் முழிச்சிருக்கோமோ அப்போல்லாம் குட்டீஸ்ங்களுக்கு பசி வந்துச்சுன்னா போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டு ஏதாவது சாப்பிட கொடுத்துட்ருப்பாங்க. அவங்க கிச்சனையே ரவுண்டப் பண்ணுவாங்க. வணக்கம். வா பிரியா, சாப்பிட்டியா? ஓ! அதிகாலையில காலையில டைம்லா? மோஸ்ட்லி நான் இருக்க மாட்டேன். நான் கிளம்பிடுவேன். ஸோ அதனால அவங்க பேச மாட்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? காலையில டைம்ல பேசியிருக்க மாட்டாங்க. ஹாய் ராமகிருஷ்ணன். ஸோ அதனால தான். மத்த டைம் இப்போ நீங்க இப்போ கமெண்ட் பண்ணா இப்போ நான் பேசுவேன். அந்த மாரி. இப்போ நான் இருக்கேன் இல்லையா? அப்போ இல்லன்னா அப்போ பதில் சொல்ல முடியல. அப்படி. நான் இருக்கிறப்போ நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். அப்படி சொல்றேன். பாய். எங்க போற பிரியா? டீயா? சாப்பிட்டியா? வந்தவுடனே எங்க கிளம்புற பிரியா? சாரிக்கா, திட்டாதீங்க. அதான் எங்க போறேன்னு கேட்டேன். Good afternoon. ஓ! இது குட் ஆஃப்டர்நூனா? ஓகே சரி விடுங்க. இரவு என்ன உணவு சார்? நான் இட்லி சாப்பிட்டேங்க. நிலம் இருப்பது வானத்தில். நான் சென்னை. நீங்க? கொஞ்சம். ஏன் பிரியா என்னாச்சு? ஏன் டிப்ரெஸ்? என்ன பிரச்சனை? என் மாம்சு பிரியா பாரு வந்துச்சு, லைவ் போட கான்னு கேட்டுச்சு. இப்போ பாரு லைவ் வந்த உடனே ஓடுது. ஏன்னு கேட்டால் டிப்ரெஸ்ல இருக்கேன் போகிறேன்க்கா தூங்க போறேன்னு போகுது.
ஏன் பிரியா, ஏன் என்னாச்சு பிரியா?
சொல்லு பிரியா, என்னாச்சு? ஏன் என்ன உனக்கு பிரச்சனை?
இப்படியெல்லாம் செய்யலாமா? வந்த உடனே போகிறது.
இன்ஸ்டால சொல்றியா? ஹாய் பில்லா. என்ன? ஹாய் அருண். ஏன் ஏன் பிரியா, என்னாச்சு? ஏன் அவ்வளோ ஃபீல் பண்ணுற? அப்படியே நடந்தது. ஹாய் மல்லிகா, நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள்? துபாய் பிரதர், அதை நம்ம கேட்கவே முடியாது, விடுங்க, பார்த்துக்கலாம். கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணிக்கலாம் விடுங்க. அதனால் நம்ம கண்டுக்க. யாருக்கு ஸ்பேனர் கொடுக்கணும்? ஆமாம், கண்டுபிடிச்சிட்டிங்களா? தூக்கத்தில் பேசுகிற மாதிரி இருக்கா? ரொம்ப லேட்டுங்க நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறது. இவ்வளோ லேட்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆமாப்பா, தூக்கத்தில் தான் இருந்து பேசுகிறேன்.
காலி.
காவலன்ட்டாக தெரிஞ்சுக்கோமா, நான் கேட்க முடியாது.
கொஞ்சம் பக்கத்தில்.
சலா. ம், யாரும் பயந்துடாதீங்க, க்ளோஸ்அப்பாக ஃபோன் எடுத்துன்ட்டு. கொஞ்சம் இந்த பக்கம் போய் ஜன்னல் திறக்கிறாங்களா, ஸோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ன்ட்டு க்ளோஸ். பயங்கர பயமாக இருக்கும். ஐயோ பேய் இருக்காடி.